பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை எட்டு. நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கு ஏற்ற செயல்களால் காட்டுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையிலே நற்கருணை நாதரை விசுவாசத்தோடு நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். எனவே இந்த நாளிலே நீங்கள் விரும்பி கேட்பவை எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு தருவதற்கு சித்தமாயிருக்கின்றார். இந்த நாள் உங்களை பார்த்து அவர் சொல்லுகின்றார், உங்கள் வாழ்க்கை மாற வேண்டுமா? அப்படி என்றால் நான் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்டு அதன்படி நீங்கள் நடங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் செழிப்பு உள்ளதாக இருக்கும் என்று நற்கருணை நாதர் நம்மோடு பேசுகின்றார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் இந்த நாளில் என்னை ஆசீர்வதிப்பார், அவருடைய கரத்தில் இருந்து நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்வேன் என்கின்ற ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம். அது எது என்பதை நாம் அறிந்து அதற்காக நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்பார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து ஒரு புதிய வாழ்க்கையை தருவதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரை பெற்றுக்கொண்டோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமே என்றால், நம்முடைய உள்ளத்தில் உணர்ந்திருக்கிறோமே என்றால் அதன்படி நடக்க வேண்டும். நம்முடைய செயல்களால் அதை காட்ட வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாமல் அநேக மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவரை பற்றி அறிந்தும் கூட அவருடைய வழியில் நடக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறவர்களையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, விசுவாசம் இன்றி தேடி வரும் பொழுது, உண்மையிலே ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. முதலில் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டுமே என்றால் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளுடைய பாவ பழக்க வழக்கம். எனவே தான் உரோமையர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அது நீங்களா இருக்கலாம் அல்லது நானாக இருக்கலாம். பாவத்தில் விழும் பொழுது ஆண்டவர் நமக்கு சிறு வயதில் இருந்து கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களையும் மேன்மையையும் இழந்து போய் தவிக்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட தீய செயல்களில் இருந்து முதலில் வெளியிலே வந்து ஆண்டவரை நோக்கி அவருடைய பாதுகாப்புக்காக நாம் உருக்கமாக மன்றாட வேண்டும். அவ்வாறு மன்றாடி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். அப்படி என்றால் நீங்கள் எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவார். நாம் இழந்து போன அந்த மேன்மையை திரும்ப நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே எவ்வளவோ காரியங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. சில இடங்களில் மழை பெய்து கொண்டு இருக்கின்றது, சில இடங்களில் பனிக்கட்டி மழை பெய்கின்றது, சில இடங்களில் அதிகமாக வெப்பம் தாக்கி கொண்டு இருக்கின்றது. இயற்கை தன்னுடைய கோபத்தை மனிதர்கள் மீது சுமத்தி கொண்டு இருக்கின்றது. அதை நாம் உணர்கின்றோம், பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்கள், தொடக்க காலத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்த பிறகு கடைசியாக மனிதரை படைத்தார். மனிதரை படைத்த பிறகு அவர் சொன்னார், மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி எல்லாவற்றையும் மனிதன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அதை ஆள வேண்டும் என்கின்ற ஒரு வலிமையையும் அவர் கொடுத்தார். ஆனால் மனிதன் தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, நான் இந்த உலகத்தில் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக இயற்கை வளங்களை அழித்து கொண்டு இருக்கிறபடியினால் ஒவ்வொரு இடங்களிலும் அந்த தட்ப வெட்ப நிலைகள் மாறி மக்களுக்கு தீமை வந்து கொண்டு இருக்கின்றது. இதை உணர்ந்து ஆண்டவர் கொடுத்த அந்த படைப்பை நாம் பாதுகாத்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இதுவும் ஒரு வகையான பாவமாய் இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் இயற்கைக்கு எதிராக செயல்பட்டு இருக்கலாம். அதற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். திருத்துதர் பணிகள் பதினேழாவது அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்பொழுது எங்கும் உள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகின்றார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீங்கள் மனம் மாற வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் கட்டளையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றார். எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும், என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும், கணவருடைய வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும், மனைவியினுடைய வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவர்கள் ஆண்டவருடைய கட்டளைகளையும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அல்லது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் அறியாமையில் இருந்தோம். ஆனால் இந்த காலகட்டங்களில் எல்லாவற்றையும் அறிந்து இருக்கின்றோம். கடவுள் யார், அவர் எப்படி அற்புதங்களை செய்கின்றார், கடவுளுடைய வார்த்தை அறிவிக்கப்படுகின்றது, கடவுளுடைய கரங்களிலிருந்து நன்மையை பெற்று இருக்கின்றோம். எனவே எல்லாவித ஞானத்தையும் அறிவாற்றலையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறபடியினால் அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நாம் அவருக்கு எதிராக செயல்படக்கூடாது. அப்படி செயல்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப நம்மிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், என் மகனே மகளே, நீ மனம் மாறு, நீ மனம் மாறி என்னிடம் திரும்பு என்று அவர் சொல்லுகின்றார். திருத்துதர் பணிகள் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனெனில் நாம் மீட்பு பெறுமாறு வானகத்தின் கீழ், விண்ணகத்திற்கு கீழ், பூமிக்கு மேலே, மனிதரிடையே இவரது பெயரின்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு என்கின்ற ஒரே ஒரு நாமம்தான் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே அந்த இயேசு என்கின்ற நாமத்தை உறுதியாக பற்றி கொண்டு அவரிடம் தொடர்ந்து நாம் செபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் செபித்து பாருங்கள், ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும், கண்கூட பார்க்க முடியும். எனவே ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றதா? உங்களுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்கிறதா? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்கின்றதா? அதற்காக இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி. நற்கருணை நாதராக இதோ இந்த பலி பீடத்தில் இருந்து எங்களை முகமுகமாய் பார்த்து ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் மட்டுமே பரிசுத்தராய் இருக்கின்றீர் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் பாவம் செய்து நீர் கொடுத்த அந்த மேன்மையையும் பரிசுத்தத்தையும் இழந்து போய் தவிக்கின்றோம் ஆண்டவரே. காலம் நெருங்கி கொண்டு இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது.
இயற்கை மாற்றங்களை பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தும் உமதுடைய இரண்டாவது வருகைக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த நாளிலும் நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டுமாய் உமது பிள்ளைகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களை மட்டுமல்ல, எங்களை சூழ்ந்து இருக்கிறவர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள், யார் யாரெல்லாம் இயற்கை வளங்களை அழித்து கொண்டு வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கை மாறாதா என்று கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். விசுவாசத்தோடு நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை இப்பொழுது நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.